சாப்பிட்டீங்களா?
டீ வாங்கிட்டு வந்து நான் குடிக்கல.
சாப்பாடு சாப்பிட்றீங்க? இட்லி சா இட்லி இட்லி சாப்பிட்றீங்களா? நான் உங்களை பல முறை இங்கே பார்த்துக்கிறேன்.
நீங்கள் ஒரு டைமில் இங்கே இருப்பில்ல, இப்போ சாப்பாடு கொடுத்தீங்களா? நாற்பது ஒரு காட்டன் சேலை, சா சாப்பாடு காசு.
ஆமாம் ஆமாம். ம். சேலைலாம் இங்கே வச்சுக்கிறீங்களா?
சேலை இங்கே தான் கட்டி வச்சுருந்தேன். வீட்டுக்கு போயிருந்தேன்னா வீட்டில் உள்ளே தான் இருந்தேன்.
ஆ ஆ ஆ
எங்கள் பையன் யாரோ ஒருத்தர் கூட்டாந்து வச்சுக்கிட்டு வெளியே படுத்துக்கிறது ரொம்ப ஆச்சு போச்சுருக்கிறதுனால இங்கே வந்தேன்னா இங்கே தான் இருக்கிறேனே, எங்கேயும் போகிறது இல்லை.
ஆ.
வே
இல்லை, எப்போ இங்கே தான் இருக்கிறீங்க? அதுதானே. என்ன ஊர் நீங்கள்?
அரசம்பட்டு செல்வி.
உங்கள் பேர்? சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ ரொம்ப ரொம்ப வீக்கெடாக போய் ரொம்ப சாப்பாடு இல்லை, கிட்னிலாம் போய் ரொம்ப கிடந்துறேன் வந்து.
வரட்டுங்களா? ஆ ஆ.
நல்லா தான் இருக்குது, வீடு வாசல் காடெலாம் இருக்குது தான். இந்த பையன் எப்போ பார்த்தாலும் உள்ளே படுக்க விட்றதில்ல, சமைக்க விட்றதில்ல, வெடுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு.
ம் ம். யா.
அதான் என்னன்னு தெரில. அவன் வந்து உள்ளே நுழைஞ்சா அதுலேருந்து நான் வெளியே வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ
வெளியே தான் அந்த வேப்ப மரத்தில் படுத்திருப்பான். அவங்க அப்பா வந்த பிறகு உள்ளே வந்தேன். சொன்னால் கேட்க மாட்டாங்க. அவங்க காடு இருக்குது, காட்டில் ஆடு மாடு மேய்ச்சிது, பிள்ளைங்களாம் இருக்கிறாங்க, பத்து பேர் இருக்கிறாங்க பிள்ளைங்க.
ஆ. ம்.
அங்கேயே இருந்தால் நான் வீட்ல வேலை.
சரி, நீங்கள் சாப்பிடுங்க, நான் வேலைக்கு போகிறேன். ஆ, மறந்துடா சாப்பிடுங்க. பாட்டிமா பாட்டிமா, சாப்பாடு இருந்தாங்க,
என்ன
சாப்பிட்டு போங்க. ஆ
இக்காடு தோண்டிங்க.
ஆ, கரெக்டாக இருந்தது போய் போடுங்க. ஆ பாட்டிமா நல்லா இருக்கீங்களா? எங்கே போகிறீங்க? பழம் ஒன்றும் தேவையில்லை தாங்க.
எங்க வர மாட்டேங்கிறியா?
எங்கே நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கிறீங்க?
அங்கதான் உக்காந்துக்கிறேன்.
ஆ ஆ. பையில போடணுமா?
சரி,
சாப்பிட்டு போங்க, சாப்பிட்டு வேலை செய்யுங்க. நல்லா இருக்கீங்களா?
நான் ஆ
ஆ, சரி வரட்டுங்களா?
ஆ நாளைக்கு அங்கே தான் கீறேன், அங்கே தான் கீறேன் தினம்.
சரி வரேன். நாளை எங்கே தான் இருப்பியா? சரி, கண்டிப்பாக வரேம்மா. சில நேரம் சாப்பாடு எனக்கு மீற மாட்டேங்குது, நிறைய பேர் வாங்கிடுறாங்க, அதனால் நான் வாங்கிட்டு வரேன்.
சரி சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
சரி ரைட்டு, போய்ட்டு வரேன். மாட்டெல்லாம் பொறிக்கிறீங்களா? இல்லை முடி வெட்டிருக்கீங்களா? எப்போ வெட்டினீங்க? சட்டை தான் மாற்ற மாட்டேங்கிறீங்க, மாற்றிட்டீங்களா? சரி, சாப்பிட்டு வெட்டுங்களா? இந்தாங்க.
அது தெரியாது. நல்லா இருக்கணும் என் சாமி, பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும்.
ம். என்ன ஊர் நீங்கள்?
கூட்டம் சாமி.
சரி சாப்பிடுங்க, பணியாரம் இது, சாப்பிடுங்க.
ம் சரி சாமி.
தண்ணி தான் இங்கே தண்ணி வருமாங்க?
எந்த சாமி தண்ணி
சரி ரைட்டு.
சாமி காசு இருந்தால் கொடுத்துட்டு போங்க சாமி.
காசு இல்லையம்மா என்கிட்ட. ஆஹ
இருந்தால் கொடுங்க.
இல்லையம்மா, சாப்பாடு தான் இருந்துச்சு, அது எதுவும் கோவிச்சிக்காதீங்க தான்.
ம் சரி சாமி, குளிச்சுக்கிறேன் சாமி.
ம்.
குளிச்சுங்க குளிச்சுங்க சாமி.